ஐயா ஐயா எனக்கு அண்ணாமலையானுக்கு, திரு அண்ணாமலையானுக்கு, கைலாசநாதருக்கு, கைலாசநாதருக்கு, பெரியநாயக அம்மனுக்கு, பெரியநாயக அம்மனுக்கு, பெரியநாயக அம்மனுக்கு, பெம்மான் மணி வணங்க. ஓம் நம சிவாய. ஓம் ஐயா முடிச்சிங்களா? பண்ணலாமா? ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாருக்கும் இறைவா போற்றி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி
மயில பத்த வைக்கிறதுக்கு தான் கொஞ்சோண்டு கட்டு.
நன்னெறிக்கு உயிர்ப்பது வேதம்
சின்னதா கட் பண்ணுப்பா போதும்.
நாளும் நாமமும் நமச்சிவாயவே.
ஓம் நம சிவாய.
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 அண்ணாமலையானுக்கு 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 கைலாசநாதருக்கு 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 கைலாசநாதருக்கு. பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் மணி இவனன்றே. ஓம் நம சிவாய. ஓம் ஐயா முடிச்சிங்களா? பண்ணலாமா? ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அண்ணாமலையானுக்கு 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 கைலாசநாதருக்கு கைலாசநாதருக்கு.
கைலாசநாதருக்கு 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 கைலாசநாதருக்கு.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. வாழ்த்து வணங்குவோமாம். வான்முகில் வயாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேலி மல்க, மேன்மக்கள் சைவநிதி.
பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி பெருசா இப்ப எல்லாரும் காட்டணும்ல. ஓம் சக்தி ராஜா ஏத்துங்களா ராஜா?
பராசக்தி
அப்படி எங்க ஏத்துங்கம்மா? ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி
பெரியநாயகி அம்மாவுக்கு, பெரியநாயகி அம்மாவுக்கு.
ஓம் நம சிவாய.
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 ஓம் நம
கிளிக் பண்ண என்ன பட்டா?
தத்வதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ధియో யோ நః பிரச்சோதயாத்.
இந்த ஃபிளாஷ் வேலை செய்யல.
ధియో யோ நః பிரச்சோதயாத். ஓம் பூர்புவஸ்வஹ தத்வதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ధియో யோ நః பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அத்தி சொல்லுங்க. ధీమహి ధియో யோ நః பிரச்சோதயாத்.
எடுங்க.
ஓம் பூர்புவஸ்வஹ தத்வதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ధియో யோ நః பிரச்சோதயாத்.
இந்த ஃபிளாஷ் வேலை செய்யல.
भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो நः பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பத்தி சொல்லுங்க.
அங்கங்க வச்சிரு.
அண்ணாமலையானுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா
தண்ணி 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 தண்ணி. அரோகரா அரோகரா.
அரோகரா
குறுக்கால் நிக்காதீங்க, குறுக்கால் நிக்காதீங்க. அரோகரா அரோகரா.
அரோகரா
ஐயா ஒரு பக்கமா வாங்க ஐயா. அரோகரா அரோகரா.
அரோகரா.
தீபாத்தம் பிடிங்க. வாங்க, தலை வாங்க. ஓம் நம சிவாய, சிவாய நம. பூ போடுப்பா, பூ போடுப்பா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
அரோகரா. அண்ணாமலைக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.